வணக்கம். 1498 வாஸ்கோடகாமா இந்தியாவை வந்தடைந்ததும் போர்த்துகீசியர்களின் தெற்காசிய கலந்து கொள்ளல் துவங்கியது. அவர்கள் முதலில் இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் கால்நடப்பை ஏற்படுத்தி பின்னர் அவர்கள் இலங்கையின் மேற்கு கடற்கரையில் தங்கள் வர்த்தகத்திற்கான தளங்களை அமைத்தனர். 1505இல் டோன் லொரென்சோ டி அல்மெய்டா இலங்கையின் மொரட்டுவ பகுதியில் காலடி எடுத்து வைத்தார். அப்போது இலங்கை கோட்டை, சித்தவக்க, யாழ்ப்பாணம், கண்டி என பல சுதந்திர அரசுகளாக பிரிந்திருந்தது. போர்த்துகீசியர்கள் முதலில் வர்த்தக ஒப்பந்தம் செய்வதற்காக கோட்டை அரசனிடம் அணுகினர். சில ஆண்டுகளுக்கு பிறகு கொழும்பு, நெகம்பு, காலி போன்ற முக்கிய துறைமுகங்களில் கோட்டைகள் அமைத்து வர்த்தகம் மட்டும் அல்லாமல் கத்தோலிக்க மதத்தை பரப்பும் முயற்சியில் போர்த்துகீசிய மிஷனரிகள் தீவிரமாக செயல்பட்டனர். அவர்கள் மதமாற்றத்தை சுமூகமாகவோ பலவந்தமாகவோ மேற்கொண்டனர். அந்த காலகட்டத்தில் யாழ்ப்பாணம் தமிழரால் நிர்வகிக்கப்பட்டு ஒரு சுதந்திர அரசாக இருந்தது. இது முதலில் ஆரிய சக்கரவர்த்தி வம்சம் ஆட்சி செய்தது. பின்னர் சில உள்நாட்டு கலவரங்களுக்கு பின்னர் sankiliyan என்னும் மாவீரன் ஆட்சிக்கு வந்தார். sankiliyan போர்த்துகீசியர்களின் மதமாற்று பணியையும் வாணிப கட்டுப்பாடுகளையும் கடுமையாக எதிர்த்தார். அவர் இலங்கை முழுவதும் கத்தோலிக்க மத பரம்பலை தடுக்க முயன்றார். சில போர்த்துகீசிய கப்பல்களை கைப்பற்றி எரித்ததற்காக போர்த்துகீசியர்கள் யாழ்ப்பாணத்துக்கு எதிராக படையெடுத்தனர். 1619இல் போர்த்துகீசிய படைத்தலைவர் பேத்ரோ லோபஸ் டிசோசா யாழ்ப்பாணம் மீது படையெடுத்து கடுமையான போரால் யாழ்ப்பாண அரசை வீழ்த்தினார். சங்கிலியனின் வாரிசு கைது செய்யப்பட்டு கோவா வழியாக போர்த்துகீசிய பேரரசுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதனுடன் யாழ்ப்பாணத்தில் தமிழரின் சுதந்திர ஆட்சி முடிவுக்கு வந்தது. அரச மண்டபங்கள், கட்டடங்கள், கட்டட அமைப்புகள் அழிக்கப்பட்டன. தற்காலிகமாக போர்த்துகீசிய கமாண்டர்கள் பாளையங்களை நிர்வகித்தனர். இந்நிலையில் தமிழர் தலைமையிலான சுயாட்சி முறைகள் முற்றிலும் ஒழிக்கப்பட்டு போர்த்துகீசியர் கத்தோலிக்க மதத்தை கட்டாயமாக பரப்பினர். சைவ வைணவ கோயில்கள் இடிக்கப்பட்டு அதே இடத்தில் தேவாலயங்கள் கட்டப்பட்டன. மிஷனரிகள் ஊர் ஊராகச் சென்று மதம் போதித்தனர். சிறுவர்கள் மற்றும் உயர்மரபினர் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் கத்தோலிக்க மதத்திற்கு மாற்றப்பட்டனர். மதம் மாற்றம் இல்லாதவர்களுக்கு வரி அதிகரிப்பு, தணிக்கைகள், சமூக இடையீடுகள் என பலமான அழுத்தங்கள் இருந்தது. பாரம்பரிய தமிழ் கல்வி முறைகள் அழிக்கப்பட்டன. போர்த்துகீசிய தேவாலயங்களின் கீழ் இயங்கும் பள்ளிகள் உருவாக்கப்பட்டன. தமிழ் கல்வி நெறிப்படுத்துவதை விட போர்த்துகீசிய மொழி கிறிஸ்தவ பயிற்சிகள் முக்கியமாக செய்யப்பட்டது. தமிழ் மாணவர்களுக்கு பைபிள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு படிக்கச் சொல்லப்பட்டது. இது தமிழில் கிறிஸ்தவ இலக்கிய வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. சைவ இந்து திருவிழாக்கள் தடை செய்யப்பட்டன. தமிழர் கலாச்சார உடைத்தேர்வு, திருமண முறைகள், மரபு கலைகள் என்பவை கிறிஸ்தவ பண்பாட்டுடன் மோதியது. போர்த்துகீசியர்களின் மேற்கத்திய கலாச்சார பாணிகள் படிப்படியாக ஊடுருவின. யாழ்ப்பாணத்தின் நிலவளங்கள், கடலோர வளங்கள் அனைத்தும் போர்த்துகீசியர்களின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றது. சுறா மற்றும் முத்துக்குளித்தல், மீன்பிடி என்பன நேரடியாக கைப்பற்றினர். உள்நாட்டு வர்த்தகர்கள், வணிகர்கள் தங்கள் சுதந்திரத்தை இழந்தனர். நிலத்தாரிடமிருந்து நிலம் பறிமுதல் செய்யப்பட்டு கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு வழங்கப்பட்டது. தமிழர்கள் மற்றும் சில பழைய மன்னர் ஆதரவாளர்கள் போர்த்துகீசிய ஆட்சியை எதிர்த்து சில இடங்களில் கிளர்ச்சிகள் செய்தாலும் அவை போர்த்துகீசிய படைத்தளபதிகள் மூலம் அடக்கப்பட்டது. சிலர் கண்டி ராச்சியத்திற்கு அகதிகளாகச் சென்றனர். sankiliyan மறைவுக்கு பிறகு யாழ்ப்பாணம் ஒரு தனி அரசாக திகழ்ந்தது அல்ல, அது ஒரு கலாச்சார, மத, அரசியல் முறையை இழந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டது. போர்த்துகீசியரின் நடவடிக்கைகள் தமிழர்களின் அடையாளத்தையே மாற்ற முயன்ற ஒரு திட்டமிட்ட நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகின்றது. இதனால் பிறகு வந்த டச்சு மற்றும் பிரித்தானிய ஆட்சி காலத்திலும் தமிழரின் வரலாற்று தலையீடுகள் தொடர்ந்தும் ஒரு துன்பமான காலகட்ட நிகழ்வாகவே பார்க்கப்படுகின்றது. போர்த்துகீசியரின் வருகை இலங்கையில் பெரும் மாறுதல்களை ஏற்படுத்தியது. மதமாற்றம், வர்த்தக கட்டுப்பாடு, கலாச்சார தாக்கங்கள் என தமிழர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து இன மக்களுமே அதன் விளைவுகளை சந்தித்தனர். யாழ்ப்பாணம் வீழ்ந்ததன் மூலம் தமிழரின் முக்கிய அரசியல் அதிகாரம் முடிவுக்கு வந்தது. இது தமிழர் வரலாற்றில் மறக்க முடியாத திருப்புமுனை.